மாதம் September மாதம் விருச்சிக ராசி என்பர்கள் இந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். எந்த விஷயத்தில் யோகமாக வரப்போகின்றது? அதாவது தொழிலா, குடும்ப வாழ்க்கையா, பொருளாதார நிலைமையா, பணமா, கல்வியா, எந்த விஷயத்துக்கு கவனம் தேவை, எந்த விஷயம் எந்தெந்த விடயங்கள் யோகமாக ஏற்பட போகின்றது என்பதை இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் செப்டம்பர் மாதத்தில் ஏற்படும் கிரகப்பேச்சு பலன்கள் தொடக்கம், கிரக மாற்றங்கள் தொடக்கம் சகலவற்றையும் அறிந்து கொள்ளலாம். விருச்சிக ராசி என்பர்களே, தொடர்ந்து இந்த வீடியோவை பார்ப்பதற்கு முன் அனைவருக்கும் கணபதியின் ஆசீர்வாதங்கள் உரித்தாகட்டும். என்னுடன் தொடர்ந்து இணைந்திருப்பதற்கு வீடியோ உங்கள் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனும் ஆல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுவதன் மூலம் என்னுடன் நான் போட்ட போட போன அனைத்து வீடியோக்களையும் நீங்கள் பார்த்து போகலாம். நான் கைரேகை சம்பந்தமாகவும் ஆன்மீகம் சம்பந்தமாகவும் மற்றும் ராசி பலன்கள், மாத பலன்கள், கிரக பேச்சு பலன்கள் போன்றன இந்த வீ வசிரஜி இந்த சேனலான Vasiragi கைரேகையும் ஜோதிடம் சேனல்ல போட்டு வருகின்றேன். Vasiragi கைரேகையும் ஜோதிடம் சேனல் என்ற இந்த சேனலில் பிளேலிஸ்ட்ல முழு வீடியோவும் கிரியேட் பண்ணியிருக்கிறேன், போய் பார்க்கலாம். கைரேகை சம்பந்தமாக கோடீஸ்வர யோகம், நன்மை தீமைகள், உங்களுக்கான பிரச்சனைகள் அனைத்தையும் நான் போட்டு வருகின்றேன். உங்கள் கையில் இருக்கும் அனைத்து விதமான ரேகைகள், புள்ளிகள், நட்சத்திரங்கள், அதிர்ஷ்டம் தரும் நட்சத்திரங்கள், துரதிர்ஷ்டம் தரும் நட்சத்திரங்கள், குறியீடுகள் சம்பந்தமாக நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இதய ரேகை, ஆயுள் ரேகை, உங்கள் ஆயுள் சம்பந்தமாகவும் உங்களுக்கு வரும் வருத்தங்கள், பிரச்சனைகள் சகலவற்றும், திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம் சகலவற்றையும் நீங்கள் அறிந்து கொள்ள இந்த சேனலில் பிளேலிஸ்டில் நீங்கள் கிரியேட் பண்ணி விட்டுக்கிற நீங்கள் பார்க்கலாம். இல்லாட்டி இந்த சேனலில் பேரை அடித்து கம பண்ணிட்டு அதோட சேர்த்து உங்களுக்கான பிரச்சனையை அடிச்சிங்கன்னா வேறு அது சம்மந்தமாக நான் போட்டிருந்தோம். அதாவது திருமண வாழ்க்கைன்னா திருமணம் அடித்தாலே வரும், குழந்தை பாக்கியம் குழந்தை பாக்கியம் அடித்தாலே வரும் உதாரணத்துக்கு. மற்றும் உங்கள் இதய ரேகை, ஆயுள் ரேகை, உங்கள் கையில் இருக்கிற ஆயுள் ரேகை ஆறு வகை ஏழு வகை என்று கீறி நான் காட்டிக்கிறேன். உங்களோட கையில் அந்த அதுக்குள்ள இருக்கிறது நான் அந்த கீறி காட்டினதுல இருக்கும் அந்த ரேகை உங்கள் கையில் நீங்கள் ஒப்பிட்டு பார்த்து தெரிந்து கொள்ளலாம். சகல ரேகைகள் பற்றியும் போட்டுக்கிறேன். இப்போ இன்றைக்கு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் மாதம் எந்த எந்த விஷயங்களில் கவனம் தேவை, எந்த விஷயம் நன்மைகளை செய்ய போன்றதை பார்க்கலாம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் பல விஷயங்கள் சாதகமாக நன்மைகளை நன்மையாகவும் இருக்கும். எனவே இந்த மாதத்தின் ஒவ்வொரு நாளையும் உங்கள் திறமைகளை பயன்படுத்தி கொள்ள முயற்சிக்க வேண்டும். ராசிக்கு அதிபதியும் ஆறாம் வீட்டின் அதிபதியுமான செவ்வாய் பகவான் மாதம் முழுவதும் எட்டாம் வீட்டில் பயிற்சிப்பதால் உடல் ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக கவனம் செலுத்த வேண்டும். விருச்சிக ராசி நண்பர்களே, உடல் ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக கவனம் செலுத்த வேண்டும். உடல்நல பிரச்சனைகள், குறிப்பாக இரத்தம் தொடர்பான இரத்தம் தொடர்பான பிரச்சனைகள் குறித்து கவனமாக இருங்கள். உங்கள் தொழிலை பற்றி பேசினால் இந்த மாதம் உங்கள் வேலையில் சிறப்பான வெற்றியை பெறலாம்.
உங்களின் செயல்பாடுகள் உங்களை மற்றவர்களை விட முந்திக் கொண்டு வேலையில் உங்கள் நிலையை பலப்படுத்தும். நீங்கள் பதவி உயர்வுக்கான வலுவான போட்டியாளராக மாறுவீர்கள். வியாபாரம் செய்பவர்கள் அனுபவமுள்ள ஒருவரிடமிருந்து முழு ஒத்துழைப்பையும் ஆதரவையும் பெறுவார்கள். இதன் காரணமாக வணிகத்திலும் முன்னோடி இல்லாத வெற்றியை அடைவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. காதல் உறவுகளில் ஏற்றத்தாழ்வுகள் இருந்த போதிலும் உங்கள் உறவை பராமரிக்கும் காதல் மற்றும் காதல் வாய்ப்புகள் இருக்கும். காதல் உறவில் சிறு சிறு சண்டை சச்சரவுகள் வந்து போகும். கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லவும். தாம்பத்திய உறவில் இனிமை இருக்கும். கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் நெருக்கமாக இருப்பார்கள். குடும்ப பொறுப்புகளும் தலை தூக்கும். குடும்ப வாழ்க்கையில் சில ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். சண்டை சச்சரவுகள், பிரிவுகள், பிரச்சனைகள் வரக்கூடும். விருச்சிக ராசி என்பர்களே, தந்தைக்கு உடல்நலக் குறைவு ஏற்படலாம். கவனமாக இருக்கவும். தந்தைக்கு உங்களின் தந்தைக்கு உடல்நலக் குறைவு ஏற்படும். கூர்மையான புத்திசாலித்தனமாக இருந்தாலும் சில இடையூறுகளை மாணவர்கள் தொந்தரவு செய்யும். மாணவர்களுக்கு தொந்தரவு செய்யும். கல்வியில் முன்னேறுவதற்கு இடையூறுகள் ஏற்படும். மாணவர்களே, செறிவை அதிகரிக்க வேண்டும். பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். மாணவர்கள் கொஞ்சம் கஷ்டப்பட்டு கவனமாகவும் படிக்கவும். கொஞ்சம் மாணவர்கள் விருச்சிக ராசியில் இருக்கும் மாணவர்கள் கல்வியில் முன்னேறுவதற்கு கஷ்டப்படுவதுடன் கொஞ்சம் கவனமாக இருக்கவும். இடையூறுகள் ஏற்படும், பிரச்சனைகள் வரக்கூடும். போக்குவரத்து செய்யும் போதும் கல்வி வைக்கும் இடத்திலும் நீங்கள் கவனமாக இருங்கள். செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் சிறு சிறு செலவுகள் கூடும். கவனம் தேவை. பண விஷயத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. செலவழிக்கும் போது செலவுகள் கூடி கடன் தொல்லை ஏற்படக்கூடும் விருச்சிக ராசி அன்பர்களே. ஆனால் உங்கள் நல்ல வருமானத்தில் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். வெளியூர் பயணம் செல்லவும் வாய்ப்பு உண்டு. பரிகாரம் வந்து விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் கிளிக் பண்ண சப்ஸ்கிரைப் கிளிக் பண்ணி தொடர்ந்து இணைந்திருங்கள். பரிகாரம் வந்து உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் பகவான் நின் மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். செவ்வாய் பகவானின்காக நீங்கள் அவரின் கடவுளான முருகப்பெருமானை வணங்கி வரவும். செவ்வாய்க்கிழமையில் விரதமிருந்து வள்ளி தெய்வானையுடன் கூடிய முருகப்பெருமானை வணங்கி வருவதன் மூலம் உங்களுக்கு யோகம் ஏற்படலாம். அடுத்தது தனுசு ராசிக்கு எப்படி என்பதை அடுத்த வீடியோவில்.